KRS மற்றும் கபினி அணைகளிலிருந்து 1,30,741 கனஅடியாக நீர் திறப்பானது அதிகரிக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். 741 கனஅடி நீரானது திறக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விரிவான விவரங்களுடன் செய்தியாளர் பிரகாஷ் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டறியலாம். வணக்கம் பிரகாஷ், இது குறித்தான விவரங்களை பதிவிடுங்க.
வருணியா, கர்நாடக மாநிலத்தில் பெய்து வரக்கூடிய கனமழை காரணமாக அங்க இருக்கக்கூடிய நீர்நிலைகள் அனைத்தும் வந்து தற்போது நிரம்பி வருகிறது. இதன் காரணமாக ஏற்கனவே வந்து கிருஷ்ணராஜசாகர் அணை மற்றும் கபினி அணை ஆகிய இரு அணைகளுமே நிரம்பி இருக்கிறது. இதனால் வந்து வரக்கூடிய நீர் அனைத்துமே அப்படியே வந்து உபரி நீராக தற்போது காவிரி ஆற்றில் திறந்து விடப்பட்டிருக்கிறது. இன்று மதிய நிலவரப்படி பார்த்தோம்னால் காவிரி ஆற்றில் வந்து 1,19,000 கன அடி நீரானது வெளியேற்றப்பட்டு வந்தது. இந்த நிலையில் தற்போது காவிரி ஆற்றில் தண்ணீர் திறப்பானது மேலும் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 1,30,741 கன அடியாக தற்போது அதிகரிச்சிருக்கு. கிருஷ்ணராஜசாகர் மற்றும் கபினி அணைகள் வந்து இருந்து காலை வந்து 1,19,000 இருந்த நிலையில தற்போது வந்து 1.30 லட்சம் வந்து கன அடி வெளியேற்றப்படுவதால் அங்கு வெள்ள அபாய எச்சரிக்கையான தற்போது விடுக்கப்பட்டிருக்கிறது. காவிரி ஆற்றில் கரை புரண்டு ஓடக்கூடிய இந்த நீரானது தற்போது வந்து அணைகளுக்கு வந்து நிரம்பி வெளியேற்றப்பட்டு வருவதன் காரணமாக தற்போது கர்நாடக மாநிலத்திற்குரிய அந்த காவிரி படுகையில் இருக்கக்கூடிய தாழ்வான பகுதி மக்களுக்கும் மற்றும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அந்த காவிரி படுகையில் இருக்கிற தாழ்வான பகுதி மக்களுக்கும் வெள்ள அபாய எச்சரிக்கையான நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மழையின் அளவானது தொடர்ந்து வந்து அந்த பகுதியில் வந்து அதிகரித்த வண்ணம் இருப்பதன் காரணமாக அணைகளுக்கு தொடர்ந்து இந்த நீர்வரத்து அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. இதன் காரணமாக படிப்படியாக அணையிலிருந்து தண்ணீரானது வெளியேற்றப்பட்டு வருகிறது. தொடர்ந்து அணைகளுக்கு இரு அணைகளுக்குமே நீர் வரத்தானது தொடர்ந்து அதிகரித்த வண்ணம் இருப்பதன் காரணமாக இது மேலும் அதிகரிக்க கூடும் என்றும் அது அங்கு இருக்கக்கூடிய நீர்வளத்துறை அதிகாரிகள் வந்து தொடர்ந்து தெரிவித்து வருகிறார்கள். இன்று மாலை அல்லது இரவுக்குள் வந்து இது மேலும் வந்து படிப்படியாக உயர்ந்து கிட்டத்தட்ட 1.5 லட்சம், அதாவது 1.50 லட்சம் வரை இந்த நீர் திறப்பானது அதிகரிக்க கூடும் எனவும் தற்போது அதிகாரிகள் வந்து எச்சரித்திருக்கிறார்கள். வருணியா.
பிரகாஷ், விவரங்களுக்கு நன்றி.